இப்போ வேலை வாய்ப்புகளை நாம் கவனத்தை செலுத்துகின்ற பாக்கியம் இது வரைக்கும் கிடையாது. அப்படி வேலை வாய்ப்பு செய்யாமல் கொஞ்ச நாள் சுற்றி இருந்தோம்னா இப்போ வேலையை தேடி நாம் ஓடுகின்ற பாக்கியம் இந்த ஜூலை மாதம் முழுவதும் காணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சூரிய பகவான் இடம்பெறுவர். அவர் தான் மூன்றாம் அதிபதி. மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ஒரு 17 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்க காலம் ரெண்டாம் இடத்துல. அதனால் வரவுகளும் இருந்து கொண்டிருக்கும். அரசாங்க தரப்பு வேலைக்காக காத்துட்டு இருந்தா இந்த முறை முயற்சி பண்ணுங்க. நான் அதை எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஐயா, அரசியல் அரசாங்கத்துக்கான வேலைக்கான எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு, குரூப் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு நினச்சா இந்த முறை அதுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது மன அழுத்தத்தை கொடுக்கின்ற சோரியாசிஸ், அரிப்பு சார்ந்த விஷயங்கள் இப்போ தென்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா ஜென்மகுரு வரத்தால் சில சில டென்ஷன், பிபி இதெல்லாம் வந்து சாதாரணமாக வரக்கூடியது தான். ஜென்மகுரு இருந்தாலே நம்மளை யாரையோ ஆட்கொண்டால் போல் நம்மளுக்கு எண்ணங்கள் தோன்றும். அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இறைவனுடைய நாமத்தை சொல்லி விடுபட வேண்டும். ராமநாமம், முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரம் ஓம் சிவாய நம நமச்சிவாய இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி தான் நாம் வெளிக்கொண்டு வரணும். எதையுமே நாம் எடுத்து செய்தால்தான் அந்த பொருள் நகரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இறைவனிடத்துல நேரெல்லாம் கொடுக்க மாட்டான். நாம் ஒருபடி இறங்கினால் இறைவன் நம்மளுக்கு 100 படி இறங்குவார். 100 படி நம்மளுக்கு இறங்கணுமா இறைவன், நாம் ஒருபடி அதுக்காக முன்னுக்கு வேணும். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஜூலை மாதம் ராசிநாதன் ஆட்சி பெற்று மிதுனத்திலே இருக்கார். மிதுனத்தோட சேர்ந்த குரு பகவானும் ஜென்ம குருவை அனுப்பிச்சுட்டு ஒரு மனிதனுக்கு சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம் என்று சொல்லலாம். நம்ம மாதா மாதம் இதை சொல்லி தான் நாம் நனவுபடுத்தணும். நாம் தவறு செய்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய கண்கலங்கள் அளவுக்கு நாம் சில விஷயங்கள் நடக்கும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். இந்த மாசத்திலிருந்து கோபத்தை குறைச்சுங்க. சூரியனுடைய பெயர்ச்சி இடம்பெற வரைக்கும் கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்து கொள்வது நன்மையை தரும். அதுவும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் 15ஆம் தேதி 17 தேதிக்கு அப்புறம் இடம்பெறுவார். புதன் பகவானும் வக்கரும் சேர்ந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களில் இன்பத்து, அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். குரு பகவான் அதே இடத்துல தான் இருப்பார். மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் சாதிக்கின்ற திறமையும் சாதிக்கின்ற அமைப்பும் ஒரு மனுஷனுக்கு, அதாவது துணிவு என்று சொல்கிறோம் இல்லை, அது சிம்மத்தில் அமருகின்ற செவ்வாயால் அந்த துணிவு மட்டும் இருந்து கொண்டே இருக்குமா. எதை கண்டும் அஞ்சாமல் இருப்பது ஒரு மனிதனுடைய தன்மை, அது ரொம்ப தேவை. அந்த அஞ்சாமை என்று சொல்லக்கூடியது செவ்வாய் பகவான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அஞ்சுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்காது. 10ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்துல ராகு பகவானும் வீற்றிருக்காங்க. தந்தையின் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும் இந்த மாதம். தந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமும் இந்த மாதம் வருகின்றது.
காரணம், அந்த புதன் பகவான் வக்ரகதி அடையும் போது அவர் தான் 4ஆம் அதிபதி. வக்ரம் அடையும் போது தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் ஏற்படும். 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே அவர் ஆட்சி பெற்று இருப்பதால் நம்மளுக்கு 5ஆம் அதிபதி அவரே தான் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகிறார். நம்மளுக்கு 5ஆம் அதிபதியும் கூட அவர் தான் 12 என்று சொல்லக்கூடிய அமைப்பும் வருவதால் ஜென்மகுரு ஒன்னே ஒன்று தான். அவருடைய பார்வை 5, 7, 9லையும் படுது. அதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவானும் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதால் உங்களுடைய துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற அமைப்பாகவும் எதையும் செய்யலாம், இன்னொரு வேலை எடுத்து செய்யலாம்னு சொல்லிட்டு எண்ணங்கள் தோன்றக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருந்தாலும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். சனி என்ன கொடுப்பாரோ அதே தான் கொடுப்பார் ராகு பகவான். குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கும். வேலை சுமை மட்டும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதாவது வேலை சார்ந்த விஷயத்தில் தொடர்ச்சியாக வந்த வண்ணமும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை செய்து கொண்டே தான் இருப்போம். எடுத்து செஞ்ச வேலையை திருப்பி செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ஏன்னா ஜென்மகுரு இரட்டிப்பு தரும் என்று தான் கொடுத்துருக்காங்க. செய்த வேலையை திருப்பி செய்கின்ற அமைப்பையும் அது ராகு பகவானுடைய பார்வை மேலே படுறதால செலவீனத்தையும் சேர்த்து கொடுத்து செய்ய வைப்பார். ஆனால் நன்மையை மட்டும் நடைபெறும். தவறான விஷயங்களில் போய் சென்று போறார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். அதில் கவலையே கொள்ள தேவையில்லை. இது வரைக்கும் இல்லைங்க, இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை வாய்ப்புகளை நாம் கவனத்தை செலுத்துகின்ற பாக்கியம் இது வரைக்கும் கிடையாது. அப்படி வேலை வாய்ப்பு செய்யாமல் கொஞ்ச நாள் சுற்றி இருந்தோம்னா இப்போ வேலையை தேடி நாம் ஓடுகின்ற பாக்கியம் இந்த ஜூலை மாதம் முழுவதும் காணும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் இடம்பெறுவர். அவர் தான் 3ஆம் அதிபதி. 3ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ஒரு 17 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்க காலம் 2ஆம் இடத்துல. அதனால் வரவுகளும் இருந்து கொண்டிருக்கும். அரசாங்க தரப்பு வேலைக்காக காத்துட்டு இருந்தா இந்த முறை முயற்சி பண்ணுங்க. நான் அதை எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஐயா, அரசியல் அரசாங்கத்துக்கான வேலைக்கான எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு குரூப் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு நினச்சா இந்த முறை அதுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதே வேலைகள் அரசாங்க தரப்பில் எதனா வேலைகள் ஆக வேண்டும் என்று இருந்தால் அந்த வேலைகளும் நடந்து இருக்கக்கூடிய காலமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஏற்புடைய மாதமாக அமையப்போகுது. 12இல் இருக்கிற சுக்கிரன் சுகபோகத்தை கொடுக்கும், மனசுக்கு நிம்மதி கொடுக்கும், இல்லறத்தில் சுகத்தை கொடுக்கும், வெளியூர் பயணங்களை தோற்றுவிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சனி பகவானுடைய தன்மை அவருடைய பார்வையாலையும் சரி, குரு பகவானுடைய பார்வையாலும் நேரடியாக 7ஆம் இடத்துல விழுத்தால கலத்திரன் என்று சொல்லக்கூடிய மனைவிக்கும் அல்லது கணவனுக்கும், அதாவது மிதுனராசிக்காரங்க கணவனாக இருந்தாலோ அல்லது மனைவியாக இருந்தாலோ அவர் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது தீர்க்கக்கூடிய காலமாக இருக்கும். உடல் மட்டுமல்ல மனசும் சரி சேர்ந்து செல்லக்கூடிய அமைப்பாகவும் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும்.
அதாவது சூரியனுடைய பார்வை 8ஆம் இடத்துல விழத்தால கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று தலை தூக்குற மாதிரி தெரியும். மற்றபடி பெரிய அளவுக்குலாம் நம்மளுக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது ஐயா. கடன் அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்குகிறார் போல் தோணும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இருக்கின்ற காலங்கள் நிம்மதியாக வாழக்கூடிய தன்மை மிதுன ராசிக்கு உண்டு. இந்த சொரியாசிஸ் இதை மாதிரி டிப்ரெஷனான வியாதிகள், அதாவது மன அழுத்தத்தை கொடுக்கின்ற சொரியாசிஸ், அரிப்பு சார்ந்த விஷயங்கள் இப்போ தென்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா ஜென்மகுரு வரத்தால் சில சில டென்ஷன், பிபி இதெல்லாம் வந்து சாதாரணமாக வரக்கூடியது தான். ஜென்மகுரு இருந்தாலே நம்மளை யாரையோ ஆட்கொண்டால் போல் நம்மளுக்கு எண்ணங்கள் தோன்றும். அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இறைவனுடைய நாமத்தை சொல்லி விடுபட வேண்டும். ராமநாமம், முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரம் ஓம் சிவாய நம நமச்சிவாய இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி தான் நாம் வெளிக்கொண்டு வரணும். எதையுமே நாம் எடுத்து செய்தால்தான் அந்த பொருள் நகரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இறைவனிடத்துல நேரெல்லாம் கொடுக்க மாட்டான். நாம் ஒருபடி இறங்கினால் இறைவன் நம்மளுக்கு 100 படி இறங்குவார். 100 படி நம்மளுக்கு இறங்கணுமா இறைவன், நாம் ஒருபடி அதுக்காக முன்னுக்கு வேணும். இறைவனுடைய சன்னிதானத்துக்கு செல்லுங்கள். அடிக்கடி இறைவனுடைய நாமத்தை சொல்லி பழகுங்கள். மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த முறை திருமண பந்த உறவுகள் தேரக்கூடிய அமைப்பாகும். இந்த முறை எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல வருவதால் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய, திடீர்னு பார்த்தோன்னா காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம், இன்பமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். முக்கியமாக இந்த சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 12ல் வருகின்ற சுக்கிரனால் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்பட போகுது. இது வரைக்கும் இல்லைங்க, நானா நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை இறைவன் கொடுத்த அருட்பிரசாதமாக இறைவன் முருகப்பெருமானே பிறக்கிறதுக்கான அமைப்பாகவும், அந்த ஆண் பிள்ளை ஆண் மகவு பிறக்கிறதுக்கான அமைப்பாகவும் இந்த காலம் உகந்த காலமாக அமையப்போது. மிதுன ராசி நல்லது நடக்கின்ற காலமாக இந்த காலம் ஜூலை மாதம் இருக்க போது வாழ்வில் வெற்றி பெறுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். கவலையே படாதீங்க. தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்விலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள் தான். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும். நாம் முன்னுக்கு வர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அதை எல்லாத்தையும் சேர்வு செய்ய வேண்டும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுது இதெல்லாம் நீங்கிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். அதிக சில பேருக்கு வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்பட போகுது. இந்த முறை அவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஏற்புடைய மாதமாக அமையும். முதல்ல சொல்லப்போனால் குறிப்பிட்ட நாட்களில் இருந்து வந்த தீர்க்க முடியாத பிரச்சனை, ரொம்ப நாளாக நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா, இந்த பிரச்சனை தீருமோன்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையெல்லாம் இனி தீர்க்கக்கூடிய காலமாக இவங்களுக்கு அமையப்போகுது. தொந்தரவுலேருந்து இவங்க விடுதலை பெற போகிறாங்க. வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய வேலை மாற்றங்களில் எதனா கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். அது ஒரு 17 தேதிக்கு அப்புறம் வேலை மாற்றத்தில் வேலையில் மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் அந்த அன்னை அபிராமியை வழிபட வழிபட அபிராமி அந்தாதிய தினமும் படிச்சுட்டு வாங்க.
இந்த சந்திர தரிசனத்தை நாம் காணும் பொழுதெல்லாம் இறைவன் முருகப்பெருமான் அருள் பாலிச்சின சிவபெருமானார் அருளும் இருக்கு, திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியுடைய அருளும் கிடைக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.